ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாருன்னா, பிராமணன்னாலே அவங்களோட உயிர் என்ன, பிராமணர்களோட சுவாசம் என்ன? பாப் தாதா சொல்கிறாரு பிராமணர்கள் சீரீஸில், பிராமணன் என்றாலே சதா ஆர்வம் மற்றும் உற்சாகத்தில் இருப்பது தான். பிராமண வாழ்க்கையில் ஏதாவது உற்சவம் கொண்டாடுறோன்னா சதா ஆர்வம் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கோன்றத குழந்தைகள் நீங்கள் இப்போ தெரிஞ்சிருக்கீங்க. பாப்தாதா சொல்கிறாரு, பிராமணர்களின் ஆன்மீக அகராதியில் கொண்டாடுவதுனாலே பொருள் என்னன்னா, ஆவது அந்த அந்த சொரூபத்துக்கு நம்மளை நாமளே உருவாக்கிக்கிறது. அதனால் இன்னைக்கு மட்டும் உற்சவத்தை கொண்டாடுறீங்களா, இல்லைன்னா சதா உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குவீங்களா? சரீரத்தில் இப்போ சுவாசம் இருந்துச்சுன்னா வாழ்க்கை இருக்கு. சுவாசம் நின்றுடுச்சுன்னா வாழ்க்கை என்ன ஆகும்? முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் பிராமண வாழ்க்கையின் சுவாசம் என்னன்னா சதா ஆர்வம் மற்றும் உற்சாகத்துடன் இருப்பது. என்னடா இது, எனக்கு இந்த பிராமண வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படி இருக்கே, எனக்கு அந்த மாதிரி நடக்குதே, இந்த மாதிரி எண்ணங்கள் வருதே, இதை பற்றிலாம் யோசிக்கவே கூடாது. சதா ஒரு ஆர்வத்தோடு இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கற்றுக்கணும், சதா ஆர்வமாக பண்ணணும். பாபாவை நினைவு பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பாபாவை நினைவு பண்ணணும். என்ன பாபாவை நினைவு பண்ணணுமா, இந்த சேவை செய்யணுமா, இதை பண்ணணுமா, முரளி வேற படிக்கணுமா அப்படின்னு ரொம்ப ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நம்ம அந்த ஆர்வம் இருக்கணும். எதை பண்ணாலுமே அந்த ஓவர் அந்த இன்ட்ரெஸ்ட்டு. ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டு ஆர்வம் இல்லைன்னா இந்த பிராமண வாழ்க்கை உயிரே இல்லைன்னு அர்த்தம். பாபா சொல்கிறாரு, பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் ஆர்வம் உற்சாகம் இல்லைன்னா பிராமண வாழ்க்கையே இல்லை. சுவாசத்தின் வேகம் சீராக தான் இருக்கணும்ல. சுவாசம் அப்படியே சீராக இருக்கணும். சுவாசத்தின் வேகம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் வாழ்க்கை யதார்த்தமாக இல்லை.
அதே மாதிரி சுவாசம் குறைஞ்சிட்டாலும் யதார்த்த வாழ்க்கை இல்லைன்னு தானே கூற முடியும். உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் இந்த மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால் இது சீரான வாழ்க்கை என்று கூற முடியாது. சீராக இருக்கணும். அதாவது ரொம்ப ஹையஸ்ட்டாகவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப லோவஸ்ட்டாக ஆகிடக்கூடாது. அப்படியே மீடியமாக கரெக்டாக இருக்கணும். இங்கு எனது பிராமண வாழ்க்கையில் ஆர்வம் உற்சாகத்தின் வேகம் சீராக இருக்குதா, இல்லைன்னா சில நேரம் அதிகமாகவும் சில நேரம் மிக மெதுவாகவும் ஆயிடுதா? இது மாதிரி சோதனை செஞ்சு பாருங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நம்மளை நாமளே சோதித்து பார்க்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருது, அப்போ தான் நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இல்லைன்னா எதுவுமே நடக்கலைன்னா ரொம்ப மெதுவாக ஆயிடுறோமா? பாபா சொல்கிறாரு, ஏக்ரஸாக இருக்குதா? ஏக்ரஸாக நீங்கள் இருக்க வேண்டும் இல்லையா? சில நேரம் அதிகமாக சில நேரம் மெதுவாக இருப்பது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. அதனால் சங்கம யுகத்தில் ஒவ்வொரு நிமிடமும் உற்சவமாகும். இது விசேஷமாக மனமகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக கொண்டாடப்படுது. இப்போ நீங்கள் உற்சவம் அதனால தான் அந்த தேவிகளுக்கு உற்சவம் கொண்டாடுறாங்க. இப்போ நீங்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லோவஸ்ட் இல்லாமல் அப்படியே மீடியமாக அப்படியே மகிழ்ச்சியில் அப்படியே மன மகிழ்ச்சியில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பிராமண வாழ்க்கையில் வேறு எங்கு சென்று மன மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டாடுவீங்க? நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியுது இந்த உலகம் எவ்வளோ பழசு, எவ்வளோ மோசமாக இருக்குது. எங்கே பார்த்தாலுமே எல்லா பக்கமும் மாயாவோட ஷோ தான் இருக்குது. நீங்கள் மன மகிழ்ச்சியில் தானே கொண்டாட முடியும், இங்கே தானே கொண்டாடுவீங்க. இல்லை கடற்கரைக்கு போய், இல்லை தோட்டத்துக்கு, இல்லை கிளப்புகளுக்கெல்லாம் நீங்கள் போக மாட்டீங்க தானே? இங்கெல்லாம் போய் கொண்டாடுவீங்க? நீங்கள் கொண்டாட முடியுமா அங்கே போய்? இப்போது கடற்கரைக்கெல்லாம் போனால் கடற்கரை மாதிரியாவா இருக்குது? கிளப்பெல்லாம் நீங்கள்லாம் காலடி எடுத்து வச்சிருக்கவே மாட்டீங்க. அதனால் இதுதான் உங்களுக்கு கடற்கரை தோட்டமாக மற்றும் கிளப்பாக இருக்குது. இந்த பிராமண கிளப்பு நல்லா தானே இருக்குது.
அதனால் பிராமண வாழ்க்கையின் சுவாசம் ஆர்வம், உற்சாகமாகும். சுவாசத்தின் வேகம் சரியாக இருக்குதா? ரொம்பவும் மேலே போகாமல் ரொம்பவும் மெதுவாக இல்லாமல் அப்படியே சீராக இருக்கா? மனசில் மன மகிழ்ச்சியில் நீங்கள் கொண்டாடணும். ரொம்ப வேறு எங்கேயும்லாம் போய் கொண்டாட முடியாது. இந்த உலகம் ஒரு பொய்யான மாயாவோட உலகம். மனசில் தான் நம்ம கொண்டாட முடியும். மனசில் அந்த ஆர்வம் இந்த படிப்புலையும் இந்த யோகத்துலையும் இதை தாரணை செய்யணும். பாபா சொல்கிற விஷயங்களை தாரணை செய்கிறதுலையும், அப்புறம் சேவை, நம்ம அடைஞ்ச அந்த மகிழ்ச்சியும் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தையும் ஒரு சேவையாக நம்ம பண்ணணும். அதை எல்லாத்துலேயுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஆர்வமாக பண்ணணும். பாப் தாதாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த பிராமண வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பயணத்தை கொடுத்து ரொம்ப ஆர்வமாக எங்களை வச்சுருக்கீங்க, உற்சாகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.